வணக்கம் உலக மக்களே, தமிழன் தமிழச்சி, என் அன்பான இளைஞர்களே, வணக்கம் அக்கா. மறுபடியும் தமிழ்நாட்டை ஒரு நடிகைங்கிட்ட கொடுத்தீங்க. நம்ம தமிழ்நாடு உலகத்தில் மோசமான உலகத்தில் மோசமான வார்த்தைகளால் எல்லாம் பக்கத்தில் இருக்க மாநிலத்தில் இருக்கவங்கெல்லாம் மோசமாக அசிங்கமாக பேசுவாங்க. ஒரு பிரதமராக ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லாமல் போயிடும் நம்ம தமிழனுக்கு. ஒரு பிரதமர் ஆகிற தகுதியில் இல்லாமல் கூட போயிடும் நம்ம தமிழனுக்கு. அந்த வாய்ப்பை தயவு செய்து ஒரு நடிகன்கிட்ட கொடுத்துடாதீங்க. ஒரு நடிகன் பின்னாடி செல்லாதீங்க. ஏற்கனவே போனது போச்சு, ஒழிஞ்சு போச்சு. இனிமே தயவு செய்து ஒரு நடிகன் பின்னால் போகாதீங்க, நடிகன்கிட்ட கொடுத்துடாதீங்க தமிழ்நாட்டை. தமிழன் தமிழன் ஆளணும்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு நடிகன்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்காதீங்க. இன்னிய வரலும் காமராஜர் ஐயா போக வேண்டியதுங்க பிரதமராக, இந்தியாவின் பிரதமராக காமராஜர் ஐயா ஆக வேண்டியது. இன்னிய கா அன்றில் அவர் போன பிறகு அதுக்கப்புறம் யாராவது பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்ததா சொல்லுங்கள்? வாய்ப்பு இருந்ததா? தயவுசெய்து என் அன்பான மக்களே, தமிழக மக்களே, இனிமே சினிமாக்காரனை நம்பி இருக்காதீங்க. தயவு செய்து இருக்காதீங்க. உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுங்கள். மற்ற சமுதாய கட்சி தலைவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுங்கள். மற்ற சமூக தலைவர்களே, நீங்கள் ஒரு பெரிய கட்சி, பணக்கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி நீங்கள் போகிறதுனால அவங்க பின்னாடி நீங்கள் போகிறதுனால பிறகு நீங்கள் ஒரு நடிகன் பின்னாடி போகிறதுனால உங்கள் பெயர் தான் கெட்ட பெயராகும். ஒற்றுமையோடு இருந்து உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுங்கள். தயவு செய்து ஒற்றுமையோடு இருந்து உங்கள் ஒருவரை தேர்ந்தெடுங்கள். அன்பான சமுதாய கட்சி தலைவர்களே, உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுங்கள். இல்லையெனில் வேற யாராவது வேற துறையிலிருந்து உங்கள் மூலயமாக, மக்கள் மூலயமாக ஒருத்தரை தேர்ந்தெடுங்கள். அதுதான் நம் நாட்டுக்கு, நம் தமிழ்நாட்டுக்கு வலிமை சேர்க்கும்.